T N P S C Group four exam வந்து எல்லாருமே எழுதியிருப்பீங்க, எல்லாருமே ஆர்வமா எழுதியிருப்பீங்க. ஆனா கொஷின்ஸ் பேப்பர் பார்த்து நிறைய பேருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, கொஷின்ஸ் ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த மாதிரி சொன்னாங்க. கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க இருந்து கேட்டிருக்காங்கன்னே தெரில அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. தமிழ்ல முக்கியமா வந்து மேக்ஸ் இது கூட ஓரளவு பண்ணியிருக்கோம், தமிழ்ல தான் வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி கொஷின்ஸ் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் மாதிரி இருந்தது. நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லலாம் கேட்ட சிலபஸ் எடுத்து இப்போ கேட்டு வச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் நிறைய வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காக நம்ம கவர்மெண்ட்ல இருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் வந்து கொஷின் பேப்பர் இப்படி இருந்தாலும் கட் ஆஃப் மார்க்ஸை நம்ம வந்து குறைக்க போறோம் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன கேட்டகரிஸ்க்கெல்லாம் வந்துட்டு கட் ஆஃப் மார்க் வந்து குறையும், வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போறாங்களா அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோல வந்து தெளிவா பார்க்க போறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்பனாலும் அங்கன்வாடி ரிசல்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட்ஸ் வைஸ் வந்து வரலாம். ஸோ இமிடியேட்டா வந்ததும் நம்ம டெலிகிராம்ல வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே வந்து பெரிய மன வருத்தமா இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னா, கொஷின்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்ததும் எல்லா இடத்துலயுமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூப்ஸ்ல இருக்கட்டும், நியூஸ்ல இருக்கட்டும், எல்லாத்துலயுமே T N P S C exam வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருந்து வந்திருக்கு கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக மதுரையில வந்து ஒரு மாநாடு வந்து நடத்துறதா சொல்லியிருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சில எதிர்த்து வந்து ஒரு மாநாடு வந்து நடக்க போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா T N P S C தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி மாநாடெல்லாம் நடத்தாதீங்க, எங்களால என்ன முடியுமோ அதை நாங்க வந்து பண்றோம். ஆனா நாங்க புக்ல இருந்து தான் வந்து கொஷின்ஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். வேணும்னா எந்தெந்த கொஷின்ஸ்லாம் வந்து வெளியே வந்துச்சு அப்படின்றத ஸ்கிரீன்ஷாட் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அந்த மாதிரியும் சொல்றாங்க. ஸோ அதனால இவங்க வந்து கடைசியா என்ன டிசைட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸ்லாம் போயிட்டு என்ன அதிகாரிகள்லாம் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வேக்கன்சிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ்ன்னு அவங்க இன்னும் சொல்லலை. வேக்கன்சிஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்றோம், கட் ஆஃப் மார்க்ஸை வந்து நாங்கள் வேணா குறைக்கிறோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு. பட் ப்ராப்பராக அஃபீஷியலாக நமக்கு வந்து இன்னும் வந்து அஃபீஷியல் வெப்சைட்ஸ்ல எந்த வந்த எந்த விதமான இதுவுமே அனௌன்ஸ் இன்னும் பண்ணலை. இந்த மாதிரி சொல்லிட்டு வந்து இருக்காங்க. ஸோ கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்றதுக்கே ரொம்ப டைம் ஆச்சு அந்த மாதிரி நிறைய பேர் சொல்றீங்க. கொஷின்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நேரமாச்சு. ஆஹ் ஒரு கொஷின்ஸ் அப்ரோச் பண்றப்ப அது எங்க இருந்து கேட்டுச்சுன்னே தெரில அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வருத்தமா வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் நான் T N P S C quit பண்ண போறேன்னுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ எதுக்குமே கான்ஃபிடன்ஸ் வந்து இழந்துராதீங்க. என் எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸாம் வந்து இருக்கு. இப்ப கூட நம்ம வந்து கேட்டிருப்போம், ஒரு நீட் எக்ஸாம் எழுதி ஒரு தோத்த பொண்ணு வந்து ரோ ரோல்ஸ் ராய்ஸ்ல வந்து பிளேஸ் ஆனாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் நமக்கு கிடைக்கலன்னா அதை விட ஒரு பெஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்க போகுதுன்னு தான் நமக்கு வந்து அர்த்தம். ஆனால் நல்லாவே நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க இன்னும் வந்து கான்ஃபிடென்ட்டாகவே இருங்க. ஏன்னா வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும், கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து குறையிறதுனால ப்ரையாரிட்டிலையுமே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு வந்து இருக்கு. நிறைய பேர் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் நைன்ட்டி ஒன் நைன்டி எயிட்லாம் மொதல் வந்து போட்டாங்க. ஆனால் இந்த வட்டம் அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேராலேயே யாருமே வந்து ஃபுல்லாக நான் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் போட்டேன் அப்படின்றத சொல்ல முடியல. ஏன்னா ஆன்சர் ஷீட்ஸ் வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் யாருமே வந்து நிறையா வந்து தப்பாக தான் நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன், எனக்கு அவ்வளோ மார்க் வராது அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு கேட்டகரிஸ் லைக் ஸ்டீனோ டைப்பிஸ்ட்டுக்கு ஒவ்வொரு இதுக்கு வந்து எப்படி வந்து மார்க்ஸ் வந்து போட போகிறாங்க, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸ்க்குலாம் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து ஒரு சார்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். லைக் கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட் மார்க் தான். எக்ஸாக்ட் மார்க்ஸ் வந்து நமக்கு அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து கேட்டகரி வந்து நீங்கள் பிசியாக இருக்கீங்க, விஏஓ போஸ்டிங் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் ஆஃப் வந்து ஒன் ஃபார்ட்டி செவன்லேருந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே நீங்கள் பிஎஸ்டிஎம் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி த்ரீலேருந்து ஒன் ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதுலேருந்து கொஞ்சம் மாறவும் செய்யும், ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ வந்து மாறவும் செய்யும். ஸ்டீனோ டைப்பிஸ்ட் பிசியாக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா நூற்றி முப்பது மார்க்லேருந்து நூற்றி நாற்பத்தி ஒரு மார்க் வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இதே நீங்கள் பிசிஎம் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி நாற்பத்தொம்போது வரை எதிர்பார்க்கலாம் விஏஓக்கு. பிஎஸ்டிஎம்க்கு நூற்றி முப்பத்தொம்போதுலேருந்து நூற்றி நாற்பத்தி மூணு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸ்டீனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி ஏழுலேருந்து நூற்றி நாற்பது வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இதே நீங்கள் எம்பிசி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா விஏஓ ஜூனியர் அசிஸ்டன்ட்க்கு நூற்றி நாற்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பது வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பிஎஸ்டிஎம்க்கு நூற்றி முப்பத்தாறுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரை எதிர்பார்க்கலாம். ஸ்டீனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தொம்போதுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஒன்று வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். எஸ்சி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா விஏஓ போஸ்டிங் ஜூனியர் அசிஸ்டன்ட்ஸ்க்கு நூற்றி முப்பத்தெட்டுலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு வரை எதிர்பார்க்கலாம். பிஎஸ்டிஎம்க்கு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தாறு வரை எதிர்பார்க்கலாம். ஸ்டீனோ டைப்பிஸ்ட்டுக்கு நூற்றி இருபத்தி மூணுலேருந்து நூற்றி இருபத்தெட்டு வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். எஸ்சிஏ கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா விஏஓக்கு நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி முப்பத்தாறு வரை எதிர்பார்க்கலாம். பிஎஸ்டிஎம்க்கு நூற்றி முப்பத்தொன்னுலேருந்து நூற்றி முப்பத்து வரை முப்பத்தி எட்டு வரை எதிர்பார்க்கலாம். ஸ்டீனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தி ஒம்பது மார்க் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எஸ்டி கேட்டகரி கீழே விஏஓஆர் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி முப்பத்தாறு கட் ஆஃப்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. பிஎஸ்டிஎம்க்கு எஸ்டி கேட்டகரிக்கு நூற்றி இருபத்தேழுலேருந்து நூற்றி முப்பத்தி ஒரு மார்க் இருந்தால் சான்ஸ் இருக்குது. ஸ்டீனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு மார்க்கு. ஸோ இந்த கேட்டகரிஸ் கீழெல்லாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரையாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிஸ்க்குமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கும். ஸோ ரஃப்பாக நம்ம வந்து ஒரு ப்ரையாரிட்டி கேட்டகரி வந்து நம்ம வந்து போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து இருக்கீங்கன்னா ப்ரையாரிட்டிக்கு ஒரு ஏழு மார்க் இல்லைன்னா பத்து மார்க் வந்து கூ கம்மியாக இருந்தாலுமே வந்து எடுத்துக்குவாங்க. பிசிஎம் கேட்டகரிக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து மார்க் கம்மியாக இருந்தால் எடுத்துக்குவாங்க. எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு மார்க் கம்மியாக இருந்தாலும் எடுத்துக்குவாங்க. எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு மார்க்குள்ளே கம்மியாக இருந்தீங்கன்னா எடுக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்சிஏ ஏ கேட்டகரிக்கு பதினொன்னுலேருந்து பதிமூணு மார்க்கு கம்மியாக இருந்தாலும் எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு மார்க் கம்மியாக இருந்தால் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே நான் கொடுத்துருக்க சார்ட் படி ஒரு கம்மியாக நீங்கள் இருந்தாலும் ப்ரையாரிட்டி வைஸ் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் நம்ம என்னதான் இருந்தாலும் அஃபிஷியல் வெப்சைட்க்கு நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நீங்களுக்கு ஆன்சர் ஷீட் வந்து பார்த்துருப்பீங்க. கொஷின்ஸ் நீங்கள் எவ்வளோ வந்து அட்டம் பண்ணீங்க, டூ ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ அட்டம் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்க. இங்கே கொடுத்துருக்கிற கட் ஆஃப்க்கு பொறுத்து நீங்கள் உங்கள் கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்ற ப்ரிடிக்ட் பண்ணுறீங்கன்றதையும் அதையுமே கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்க. நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி கவர்மெண்ட் அப்டேட்ஸ்க்கெலாம் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.